கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கள் குடித்து விவசாய சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம், போலீசாருடன் வாக்குவாதம். நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கத்தை சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கைகளில் பிளாஸ்டிக் பாட்டில்களில் அடைக்கப்பட்ட கள்ளுடன் கள் இறக்க விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரியும் கள் இறக்க அனுமதிக்க கோரியும் கோஷமிட்டவாறு ஊர்வலமாக வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் திடீரென கைகளில் வைத்திருந்த கள்ளை குடித்து போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனால் போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்தனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், தமிழகத்தில் கள் இறக்க உடனடியாக தமிழக அரசு அனுமதிக்க வேண்டும். கள் என்பது உணவு பண்டம், உடலுக்கு எந்த விதமான தொந்தரவும் கிடையாது. ஆனால் இவர்கள் சாராயத்தை விற்கலாம், கள்ளிற்கு அனுமதி கிடையாதா? உடனடியாக தமிழகம் முழுவதும் கள் இறக்கி விற்பனை செய்வதற்கு அனுமதிக்கு அளிக்க வேண்டும். அண்டை மாநிலமான கேரளாவில் கள்ளிற்கு அனு கள்ளிற்கு அனுமதி உள்ளது, ஆனால் தமிழகத்தில் இல்லை. இந்தியாவிற்கு ஒரு சட்டம், தமிழ்நாட்டிற்கு ஒரு சட்டமா? எனவே நாங்கள் தொடர்ந்து கள் இறக்க அனுமதி கிடைக்கும் வரை போராட்டத்தில் ஈடுபடுவோம். மேலும் அடுத்த கட்ட நடவடிக்கையாக கள் இறக்கி கேரளாவிற்கு விற்பனை செய்ய உள்ளோம். அதற்கு அனைத்து பணிகளையும் தொடங்கிவிட்டோம். இதற்கு எந்தவித தடையும் கிடையாது. இது உணவு பட்டியலில் வருகிறது. இதனால் இதற்கு யாரும் தடை விதிக்க முடியாது. நாங்கள் தொடர்ந்து இதனை இடங் அனைத்து இடங்களிலும் கள் இறக்குவோம். அவர்கள் எங்களை வேண்டுமென்றே கைது செய்தாலும் எங்களுடைய போராட்டத்தை கைவிட மாட்டோம் என தெரிவித்தனர்.
டாஸ்மாக்கே விற்காதே, கள்ளுக்கு அனுமதி கொடு, விவசாயிகளை மிரட்டாதே, விவசாயிகளை மிரட்டாதே, கள்ளுக்கு அனுமதி கொடு, கள்ளுக்கு அனுமதி கொடு.
தாடி என்ன போட்டு அமுக.